நாட்டை அபிவிருத்தி செய்வதாக இருந்தால் நாட்டை பற்றி சிந்திக்கும் ஒரு தலைமுறையை உருவாக்க வேண்டும் என அஸ்கிரிய பீடத்தின் அனுநாயக்கர் வெண்டருவே உபாலி தேரர் தெரிவித்துள்ளார்.
Join us as we celebrate this a new beginning in early learning.
ඇයි අපේ රට දියුණු කරන්න බැරි? බැරි
எமது நாட்டை ஏன் அபிவிருத்தி செய்ய முடியாமல் உள்ளது? அதற்கான காரணம் என்ன? ஜப்பானில் முக்கிய எண்ணக்கரு உள்ளது. நாட்டுக்கே முதலிடம், இரண்டாவது தமது தொழில், மூன்றாவதாக தமது குடும்பத்தை பற்றி சிந்திப்பார்கள், நான்காவதாக தன்னை பற்றி சிந்திப்பார்கள். எனினும் எமது நாட்டில் முதலில் தம்மை பற்றி சிந்திக்கின்ற நிலைமை காணப்படுகிறது. இரண்டாவதாக தங்கள் குடும்பங்களை பற்றி சிந்திக்கின்றனர், மூன்றாவதாக தமது தொழிலை பற்றி சிந்திக்கின்றனர், நான்காவதாகவே நாட்டை பற்றி யோசிக்கின்றனர். ஆகவே எமது நாட்டினை எவ்வாறு கட்டியெழுப்புவது? அதனாலேயே நாட்டின் ஜனாதிபதி அழகான மற்றும் சுத்தமான நாட்டை கட்டியெழுப்ப விரும்புகின்றார். எனினும் எம்மால் தூய்மை அடைய முடியாத நிலைமை காணப்படுகிறது. அதனாலேயே நான் ஜப்பானை உங்களுக்கு நினைவூட்டினேன். தலையை அறிவால் நிரப்புவது மட்டும் போதாது. எனவே மனப்பான்மை மற்றும் திறன்களை உள்ளடக்கிய கல்வியை நாம் வழங்க வேண்டும். அப்போதே இந்த நாட்டினை அழகான நாடாக மாற்ற முடியும்.
ඕනේ. එහෙම ගත්තොත් තමයි මේ රට ලස්සන රටක් කරන්න පුළුවන්කම.
ஜப்பானின் நிதியுதவியின் கீழ் ஆரம்பகால சிறுவர் பராய அபிவிருத்தி நிலையத்தினை திறந்து வைக்கும் நிகழ்வில் பங்கேற்ற போது அனுநாயக்க தேரர் இவ்வாறு தெரிவித்தார். கொழும்பு மாநகர சபை மேயர் விராய்கலி பல்தசார், ஜப்பான் பிரதிநிதிகள் மற்றும் பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.